உயிரோட காப்பாத்தவா, பொண்டாட்டியை காப்பாத்தவா, சாமான்களை காப்பாத்தவா, உயிரை காப்பாத்தவா?
உயிரை காப்பாத்த, காப்பாத்த, ஜாமான காப்பாத்த முடியும்.
முதல்ல உயிர் தானே முக்கியம்.
யாரும் வரல.
நம்ம இப்போ இருக்கிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thoothukudi யில் புன்னக்காயல். புன்னக்காயல் அப்படின்றது கிட்டத்தட்ட இங்கே இருபதாயிரம் தலைக்கட்டு இருக்கிறாங்க குடும்பங்கள். இதுக்கப்புறம் அங்கிட்டு போக முடியல, ஏன்னா அந்த சைடு பீச்சுக்கு போகிறதுக்கான சுத்தமாக துண்டிக்கப்பட்டுருச்சு. மீனவர்கள் யாருமே கடலுக்கு போகலை. மே சுனாமி நாள் டிசம்பர் இருபத்தி ஆறு முடிஞ்சு கிறிஸ்துமஸ் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கடலுக்கு போகணும். இன்னும் அவங்க வந்து அந்த இயல்பு நிலைக்கு வரவே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய அந்த காட்சியில் பாருங்க, இங்கே ஒரு குட்டி தீவு இருக்குது இந்த புன்னக்காயலில். இதுக்கப்புறம் அந்த சைடு பீச் இருக்கான், அந்த சைடு நம்ம யாருமே போக முடியாது. இப்போ இதுக்கு முன்னாடி இந்த வெள்ளத்துக்கு முன்னாடி மக்கள் போயிட்டு வந்திருக்கிறாங்க, இப்போ போக முடியாத ஒரு சூழ்நிலை. கடல் பாருங்க, கடல் தண்ணியும் தாமிரபரணி ஆற்று தண்ணியும் ஒரே சமமா அப்படியே ஒரே சமமா நிக்குது பாருங்க. தண்ணி வந்து அப்படியே நிக்குது, எதிர் எதிராக எதிர்த்து நிக்குது. தண்ணி உள்ளேக்கு வந்து தண்ணி உள்ளேயும் போகல வெளியும் வரல. கடல் அலைகள் தான் அங்கிருந்து இங்க வந்துகிட்டு இருக்கு. தாமிரபரணி ஆறு தண்ணி அப்படியே முட்டி நிக்குது, மோதி நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த இங்க எப்படி இருந்தது?
வெள்ளம் வந்தாப்புல இன்னும் அறிவிப்பு பண்ணையில பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டு மணிக்கு தண்ணி ஊருக்கு வந்துட்டு இவங்க ஏழு மணிக்கு எங்கள் ஊராட்கெல்லாம் அறிவிப்பு கொடுத்தாங்க. கவர்மெண்ட் அறிவிப்பு கொடுக்கையில வெள்ளம் வந்து ஊரு ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக ஏறிச்சு.
எல்லா வீட்டுலயும் தண்ணி,
ஞாயிற்றுக்கிழமை வெள்ளம் ஃபுல்லா ஏறிச்சா?
ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டு மணிக்கு ஏறிச்சு நைட்டு.
ஆ
சேர விடிய திங்கக்கிழமை நான் பன்னிரெண்டு மணிக்கு ஏறிட்டு ஃபுல் தண்ணி பன்னிரெண்டு மணிக்கே ஏறிச்சு.
எல்லா வீட்டுலயும் தண்ணி, தண்ணியில அவ்வளவு சாமான்கள் மேல
அப்போ அது ஏறின உடனே மக்கள் பூரா அப்போ பாதை சொல்லி மக்கள் போட்டு வச்சு கடத்தணும்.
ஃபுல்லா எடுத்தாச்சா?
இந்த இந்த வீடு ஆம்பளை பொம்பளை சின்ன பிள்ளை குழந்தை இருந்தீங்கன்னு போட்டு வச்சு தான் நடத்தணும்.
ஒரு நாள் எடுக்கலையா?
ஆ இந்த இடம் ஃபுல்லா தண்ணி.
வேற எங்க வச்சு ஆள் வரல பூரா பிள்ளைங்க இந்த ஏரியாவில் அந்த ரோடு ஃபுல்லாக தண்ணி,
இந்த ஏரியா உள்ள ஃபுல்லா
ஆ
தலைவரே, இந்த
முழுக்க தண்ணி.
அதுக்காக ஃபுல்லாக தண்ணி தான்.
எல்லாம் தண்ணி தான்
ரோட்ல இவ்வளவு தண்ணி தலைவரே,
உட்காந்துருக்கிறது இங்கே எவ்வளவு தண்ணி இருந்தது?
இன்னும் இங்கே வந்து உள்ள போய் நான் இருக்கு பாருங்க, நான் வீர போட்டு பாருங்க.
என்ன பாருங்க, இன்னும் தண்ணி வத்தையில.
தலைவர். எங்க வீடுதான் காலி.
ஃபுல்லா தண்ணி, இங்கேயும் ஃபுல்லா தண்ணி கிடக்கு.
ஆ ஆ தண்ணி
இந்த மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட
அப்புறம் என்னைக்கு தண்ணி வந்துச்சு?
தண்ணி வந்து மூணு நாலு நாள் கேட்டால் வருது, நேத்தான் வருது.
மக்கள்லாம் போச்சு.
ஏன்டா ஒரு வாரம் இருந்திருக்கு அப்போ.
வத்தி நேற்று அறுபது
ஆ, ஒரு வாரமா தண்ணி நின்னு.
ஆ
நான் அஞ்சு நாள் தண்ணி ஃபுல்லாக நின்றுச்சு.
ஆ
நாலு நாள் ஃபுல்லாக நின்றுச்சு. அஞ்சு நாள் தண்ணி ஃபுல்லாக வருது.
சாப்பாடு போட்டு சாப்பாடு
மக்கள் பூரா கல்யாண மண்டபத்துலையும் ஹை ஸ்கூல்லையும் பங்களாலையும் ஆக்கி ஆக்கி போட்டாங்க.
சாப்பாடு ஜாமான்
பெரிய பெரிய மட்டை போல
போட்டு மற்ற எல்லா ஊர்க்காரமும் எங்கள் ஊர்க்காரன் மீனவன் இருக்காங்க இல்லையா, மீனவ ஊரில் இருந்து எல்லா ஊரும் kanniyakumari,
சமுதாயம்
ம்
thoothukudi, மங்களூர் எல்லா ஊர்லேருந்து சாப்பாடு போட்டு வழியாக வந்து வந்து தான்
ம்
ராமேஸ்வரம்
நாங்கள் பத்து நாளைக்கு ஹை ஸ்கூலில் எல்லாத்தையும் ஆக்கி ஆக்கி போட்டாங்க.
இங்க இதுதான் கடைசி ஊர் அப்போ கடலுக்கு.
என்ன அப்படிதான் கடைசி
ஆ, இதான் கடைசி
தளம்
இங்கிட்டுலாம் நாங்கள் கடல்லாம் ஞாபகம் பேர்.
ஹலோ.
ஆ
இங்கே ப பதினாயிரம் தலை கட்டிருக்கோம்.
இருபதாயிரங்க.
இது பதினாயிரம் பதினாயிரம் தலை கட்டி இங்கே கடல்லாம் விழணும். அது மட்டும் கிடையாது, அவர் கவர்மெண்ட் யாரும் பார்க்க வரையில, இன்னும் வர பார்க்கல.
இப்போ வரைக்கும் யாரும் வரல.
நான் வரையில கவர்மெண்ட் நாங்கள் வரவே இல்லை. இன்னும் வர
அமைச்சர்கள் உங்களாம் வந்தாங்க, எம்எல்ஏ எல்லாம்
அவங்க யாரும் யாரும் வரல.
வரல வரல.
அமைச்சர் எந்த அமைச்சருமே யாரும் வரல, எந்த கையிலும் வரல. இப்போ வந்து மோடி கட்சியிலேருந்து ஒரு ஆள் வந்து இந்த நிர்வாகம் கூட சா சாப்பிட்றது சாப்பிடுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ யாரு
அவங்க மட்டும்தான் போயிருக்காங்க, இங்க யாரும் வராங்க சரிங்களா?
யாரும் கட் பண்ணிருக்கீங்க?
இப்போ வந்து எங்கள் ஊருக்கு நாளைக்கு வழங்க கோயிலுக்கு போவேன். ஒரு வாரமாக ஆயிட்டு. நான் கிறிஸ்துமஸ் பிறக்குது.
ம்.
நான் நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு பிறந்துருவேன்.
குடிக்கலா வெடி குடிக்கலா.
இப்போ அதுக்கு முன்னே மறுநாள் செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகணும்.
பேட்டி கொடுத்தாதான் போவாது.
போகலாம் போகணும் தெரியாது.
இப்ப நீங்க கடலுக்கு போய் எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு வாரம் ஆயிட்டு.
பத்து நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு.
பத்து நாளைக்கு
ஆ ஒரு வாரம் ஒரு வாரம் நைட்டு ஒரு ஆமாம் பத்து பத்து நாள்
பேட்டி கொடுத்த ஓட்ட எத்தனை ஆள் பேர்
பத்து நாள்
பத்து நாள் ஐயா பத்து நாள்
சொல்றாரு.
பத்து கூட ரெண்டு நாள் ஒத்த நாள்
எங்கள் உணவு இல்லாமல் இருக்கும். கை செலவு காசு இல்லாமல் அவ்வளோ பேர் திண்டாடுறோம்.
ம்.
யாரும் அன்னைக்கு பிளேட்டு வந்தது.
முப்பது நாள் ஆயிடுச்சு.
ஒரு பத்து நாள் பா ஒரு நூறு பார்சலை கொண்டு போட்டாங்க. பிஸ்கட், ஆ பிஸ்கட் பாஸ்கெட்
ஹெலிகாப்டர்ல வந்து போட்டாங்களா?
ஆ இங்க முடியாது. அந்த பிஸ்கட் ஒத்த பிஸ்கட் போடுறான்.
ரஸ்க் பாக்கெட் ஒன்று,
உள்ள கொடுக்குற பிஸ்கட்
ஏங்க அதுக்கு டிவியில ஓட சொல்லி
ஒரு தண்ணி பாட்டில் என்ன வந்து
பூவாரு உள்ள கொடுக்குற பிஸ்கட் போடுறான்.
ஏ நீங்க இப்ப மழை வந்தோன்னே வெள்ளத்துல மாட்டணும்னு முதல்ல என்ன செஞ்சீங்க?
ஆமா ஆமா நான் சொல்லு
என்ன?
எல்லாரும் கல்யாண மண்டபத்துக்கு ஓடியாச்சு.
ஆட்களை ஆள் ஆளுக்கத்தை ஆளுக்கு தான் காப்பாற்ற முடிஞ்சு.
வீட்டுக்கு தண்ணி பிரிச்சு கிரிச்சுலாம் எல்லாம் மிளந்து
எல்லாம் மிளந்து போயிட்டு
ஆ போயிட்டு கடலோட போயிட்டு
எல்லாம் போயிட்டு தண்ணியோட எல்லா
ம்.
ஆட்களை மட்டும் தான்
வீட்டுல உள்ள பிரிட்ஜும் போயிட்டு.
இல்ல திடீர்னு
எல்லாரும்
ஆட்களை தான் காப்பாற்ற
திடீர்னு நைட்ல தண்ணி வந்திருக்கும், என்ன செய்யறதுன்னு தெரிஞ்சிருக்காது.
ஒண்ணும் தெரியாது.
அதான் என்ன செய்ய, பிள்ளைகளை காப்பாத்தவா, பொண்டாட்டியை காப்பாத்தவா, சாமான்களை காப்பாத்தவா, உயிரை
உள்ளதான் காப்பாற்ற, புள்ளைய காப்பாற்ற, ஜாமனை காப்பாற்ற முடியாது.
ஜாமான் ஜாமான் ஜாமான்
காப்பாத்தவா? முதல்ல உயிர் தானே முக்கியம். சாமாங்க போனா எடுத்துக்கலாம்.
உள்ள விட மாட்டேன்ட்டாங்க.
இந்த பாருங்க, தண்ணியோட வீடு அப்படியே
ஓரமா ஓரமா.
ஆ
ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டுலயும் பத்து குடும்பம் அஞ்சு குடும்பம்
இந்த மட்டப்பெல்லாம் பத்து குடும்பம் கீழே இறங்க முடியாது.
பத்து குடும்பம் இறங்க முடியாது.
ஒரு வாரம் ஃபுல்லா அப்படியே இருந்தீங்க.
ஒரு வாரம் அப்படிதான் இருக்கும்.
ஆமா,
நிறைய நாஷ்டம் வீடு ஊர்ல
என்ன எல்லா வீட்டுல உள்ள பிரிட்ஜும் போயிட்டேன்.
போயிட்டு ரிச்
இதெல்லாம் இதுல இருந்து கடந்து வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் உங்களுக்கு இந்த இதெல்லாம் ஈடு கட்டுறதுக்கு?
வீடு கட்டுறது இனிமே
அது இனிமே தொழிலுக்கு போனாதான் தெரியும்.
உழைச்சி உழைச்சி கேட்க வாங்கின யார் தர போறா
இனிமே போனாலும் தெரியும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா
போய் பணம் கிடைச்சாதான் எங்க மீன் அம்புட்டாதான் அதெல்லாம் நாங்க சேதாரப்படுத்த முடியும்.
எங்களுக்கு? எங்களுக்கு யார் தர போறா?
சேரப்படுத்த முடியும். இல்லைன்னா யாரும்
ஏகப்பட்ட ஆடு மாடு போயிட்டு
ஆடு மாடு நாய்
உங்களுக்கு நிவாரணம் கேட்டீங்களா? அரசு இருந்து யார்ட்டா கோரிக்கை வச்சீங்களா?
இன்னும் யாருமே வரல. யாரும்
யாரும் வரல.
கவர்மெண்டே வரலையே,
நீ யாரும் வரல. இங்க
வந்தாலா கேட்க முடியும்.
வந்து பார்க்கவே இல்லையங்களே.
வந்தாலும் கேட்க முடியும், பார்க்க முடியாது.
ஆ. இல்ல என்ன இங்க உள்ள மக்களுடைய அடிப்படை தேவை என்னவா இருக்கு இப்போதைக்கு? என்ன வேணும்னு சொல்லுங்க, கோரிக்கை வை.
இப்போதைக்கு கோரிக்கை இப்போதைக்கு தேவை இப்போ பால் கூட கிடையாது. சின்ன பிள்ளைக்கு பால் கூட கிடையாது.
ஆஹ் பால் கிடையாது, அண்ணன் சாப்பிடுற பொருளே கிடையாது கடையில்,
இப்போதைக்கு அவசரம்
கடையில் மொத்தம் கிடையாது, ஆத்துக்குள்ளும் கிடையாது.
இங்கேயும் கிடையாது, ஆத்தூர்லயும் கிடையாது. எங்க போய் வாங்க?
நம்ம கூட ஏதாச்சும் கஞ்ச குடிக்கலாம்,
போலீஸ் தூண்டி அங்கா கூட மாட்டேங்க, இங்கேயும் விட மாட்டேங்க.
நம்மளா கஞ்சி குடிக்கலாம். சின்ன பிள்ளைங்க என்ன செய்யும்?
பால் கூட கிடையாது.
சாப்பாடு.
சரி.
அது பத்து மணி இருக்கும்.
ஆ.
தண்ணி வசதியில் எந்த போலீஸ் யாரும் ஒன்றும் எங்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்றும் பண்ணல.
முன்னாடியே தெரியல உங்களுக்கு.
யாரும் ஒன்றும் ஒன்றும் சொல்ல இல்லை.
ம்.
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இந்த இந்த இடம் அப்படின்னு பூரா இவ்வளோ தண்ணி அது இந்தியா மரத்தை வச்சு போட்டை வச்சு மக்களை கொண்டு நாங்கள் வந்து ஐசியூவில் போட்டு சேர்த்தோம்.
ம். இது எல்லாமே தாமிரபரணியில இருந்து இந்த இந்த ஆறு வருது, வந்து இங்க கடல்ல சேருமா?
ஆமாம், என்ன ஓடுது இல்லையா, என்ன என்ன தாபம் இல்லையா?
ஆமா ஆமா.
பின்னி நாங்கள் சௌரியார் முட்டை ஒன்று இருக்கு.
ஆ
அந்த முட்டை உடைக்க போய் தான் எங்கள் ஊர் போனாச்சு.
ஆ
அந்த முட்டை அந்த முட்டை அது அங்கே வந்து நம்ம வண்டி வச்சு கொண்டாலே தோண்ட முடியாது.
ஆ.
ரெண்டு மம்மடி வச்சு சும்மா சும்மா குத்தினா அப்படியே இறங்கி தாண்டிடும்.
ஆ
அது நாங்கள் ஒன்று நாளைக்கு ஈஸ்வரன் கரை தான் அவ்வளவும் உடஞ்சிட்டு இன்னைக்கு தாமிரபரணி தண்ணி ஆறுலாம் உடையணும்னா எல்லா ஊரும் பாதிப்பு தான்
ஆ ம் தாமிரபரணி இங்கே வந்து கரை இங்கே கடல்ல சேரலைன்னா அங்கே பாதிப்பு வந்திருக்கும், அதிகமாக இருந்திருக்கும்.
ரொம்ப.
ஆ
எங்களுக்கு தண்ணி போட்டு எங்களுக்கு நின்று தான் ஏறும். இதுக்கு முந்தி எண்பத்தி நாலுல ஒரு புயல் வந்து காற்று புயல் புயல் ஒரு நாள் முந்தி வெளில ஒரு நாள் முந்தி வந்து அப்போட இவ்வளோ தண்ணி கிடையாது. என்னன்னா அரசாங்கம் வந்து முன் எச்சரிக்கை பண்ணணும் இல்லையா? ஒன்றும் பண்ணல.
திடீர்னு வெள்ளம் வந்துருச்சு எல்லாருக்கும்.
ஆ அதாவது எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடையாது.
ஆ
எங்க மொபைல்ல இருந்து கூட்ட போன புளியதால அம்பளியோரம் ஆலந்தெல்லாம் அவங்க எங்களுக்கு சாமான் புயலுக்கு சாமான் கொண்டு வந்தாங்க. thoothukudi பைப்பாறு அங்கிருந்து.
ம் இதுதான் கடைசி ஊரப்பா இங்கே கடலுக்கு.
ஆமாம், கடைசி
ஆ
அரசாங்கம் வந்து இன்னும் வரை வந்து மந்திரியோ கலெக்டரோ யாரும் இன்ன வரை வந்து மக்களை வந்து பார்க்கல பார்க்கல இல்லையா?
ம் ம்
இன்னும் வரை யாரும் வரல.
இப்போ நீங்கள் மீன் பிடிக்க போறீங்களா? எப்போ வந்து மீன் பிடிக்க போவீங்க?
நாங்கள் வந்து இந்த பாலமூர் முடியும் போவோம்.
ம்
எங்கன்னா கிறிஸ்துமஸ் வருது இல்லையா, அது முடியும் சுடாம் நாள் அதுக்கு வரலங்க போவார், கோயிலுக்கு போவார்.
ஆமாம்.
செவ்வாய்க்கிழமை ராத்திரி போயிடும். அது எங்கே போவ இன்னும் ஒரு சரிப்படுத்தணும். இன்னும் வரை இங்கே உள்ள மந்திரி இன்னும் வரல.
ம்
எங்களை பார்க்கறதுக்கு மக்கள் பக்கம் வரணும் இல்லையா? மக்களை வச்சாரு அவரு
இங்கே புன்னக்காயலில் மொத்தம் எவ்வளோ பேருங்கய்யா இருக்காங்க?
இருபதாயிரம் தலைக்கட்டு.
இருபதாயிரம் தலைக்கட்டு இருக்காங்க இங்கே புன்னக்காயல்.
ஆ முதையே ஒரு பன் எண்பதுல வந்து இல்லையா புயல், அப்பயும் வந்து பதினாயிரம் தலைக்கட்டு. இங்கே வந்து முக்காசி வந்து கப்பல் தான் நம்ம ஆளுக்கு போகிறது.
கப்பலில் தான் போகணும்.
ஆ அதனால வந்து எங்க மக்கள் தான் எங்களுக்கு தந்துச்சு.
ம்
ஆனால் இது திருச்செந்தூர் ஒரு ஒரு முஸ்லீம் ஆள் தான் அவரு வந்து கொண்டு வந்து நிதி கொடுத்தாரு.
ம்
அரசாங்கம் இன்னும் வரை எங்களுக்கு ஒன்றும் செய்யல. போட்டது ஐம்பது மூட கூப்பனரிசி. தண்ணி வரணும் வந்து எச்சரிக்கை பண்ணலையா முதலே வந்து அது எங்க ஒன்றும் சொல்லல எங்களுக்கு.
ஆமாம். தாமிரபரணி ஆறு தண்ணி எல்லாமே ஊருக்குள்ள வந்துருச்சு அப்போ.
நான் வந்துட்டு நீங்க போய் நீங்க இப்படி நீங்க இருக்க நீங்க வந்து அப்படி நாளைக்கு இல்லையா பைக்கில் போயிடலாம்.
ம்
போனா தெரியும் உங்களுக்கு.
ம்
பாருங்க, இது கரை தான். இப்போ நீங்க இது உனக்கு
இந்த ரோடு கரையவே உடச்சிருச்சு அப்போ.
ஆ இது வந்து நேரா கடலுக்கே போயிடும்.
ஓ, கடலுக்கு போகிற பாதை கட்டாயிருச்சு இப்போ.
என்ன இல்லை உடஞ்சிட்டியா?
ஆமாம்.
இது மாதிரி நான் அங்கே உடஞ்சிக்கி சபரியார் முட்டு உடஞ்சிருக்கு.
ம்
இவ்வளோ ஆற்றை கொத்தினால தான் இவ்வளோ மக்கள் பொழைச்சு.
ம்.
ஆத்தூர், ஏரல், திருவண்டம் எல்லாம் இங்கே மட்டும் இந்த ஆறு ஓட்டைன்னா தண்ணியை நிமிஷம் கூட இழுக்காது.